என் தங்க பிள்ளையே, நீ என் மடியில் சரணாகதியாக வந்து கதறிய அந்த கணம் என் மனதில் என்றும் மாறாத நிழலாகவே உள்ளது. உன் விழிகளில் அடங்கிய கண்ணீர், உன் இதயத்தில் அடங்கிய துயரம், உன் வார்த்தைகளில் அடங்கிய ஏக்கம், அவையெல்லாம் என் பராசக்தி ஆற்றலில் புகுந்துவிட்டன. உன்னை பார்த்து நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். இவளுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும். அந்த தீர்மானத்தின் நொடியில் தான் என் கரம் நின்னு உன் வாழ்க்கை மேல் நிழலாக பரவியது. இப்போது நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, இன்னும் மூன்று வாரங்கள். மூன்று வாரங்களில் நீ பார்த்த துன்பங்கள் எல்லாம் கூடிவிடும். இந்த நாள் வரை நீ உண்மையாய் வாழ்ந்தாய். யாரையும் ஏமாற்றவில்லை. உன் நெஞ்சில் சுத்தமான எண்ணம் இருந்தது. நீ வேண்டாத பிரச்சனைகளைத் தாங்கிக் கொண்டு, தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டு உன் குடும்பத்தை தாங்கினாய். நீங்கள் சாப்பிடாமல் இருந்த நாள்களில் கூட வீட்டில் உள்ளவர்கள் பசியின்றி இருக்க வேண்டும் என்ற உன் விருப்பம் என்னை நெகிழ வைத்தது. அதை பார்த்துதான் என் மனம் உருகியது என் பிள்ளையே. அதனால்தான் இன்று இந்த தீர்மானத்தை நான் எடுத்திருக்கிறேன். இன்னும் இருபத்தி ஒன்று நாட்களில் உன் வாழ்க்கையைச் சுற்றியிருந்த அந்த இருள் மழை மேகம் போல விலகப் போகிறது. முதலில் என்ன நடக்கும் தெரியுமா? உன் மனதுக்குள் ஒரு ஓய்வான சப்தம் பிறக்கப் போகிறது. நீ கவலைப்படாமல் தூங்கப் போகிறாய். நீ காலையில் விழிக்கும்போது ஒரு சிறிய நிம்மதியான உணர்வு உன் நெஞ்சில் பிறக்கும். அது என் வராகி கருணையின் தொடக்கம். அந்த முதல் வாரத்தில் நீ செய்த ஒரு முயற்சிக்கு நல்ல பதில் வரும். அது ஒரு சின்ன வேலைவாய்ப்பு, ஒரு முக்கியமான ஃபோன் அழைப்பு, அல்லது நீ நினைக்காத இடத்திலிருந்து வரும் உதவி இருக்கலாம். அந்த இரண்டாவது வாரம் உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை தீரும். எப்படிச் சொல்வது என் பிள்ளையே? நீ எதிர்பார்க்காத ஒருவன் நீ எதிர்பார்க்காத ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வருவான். அந்த உண்மை உன் மீது இருந்த பழிகளை அகற்றி உன்னை உயர்த்தும். அது நடக்கும்போது நீ என் பெயரைக் கூவுவாய். அந்த கணத்தில் நான் உன்னுடன் இருப்பேன். மூன்றாவது வாரம் அதுவே மாற்றத்தின் தொடக்கம். உன் வாழ்வில் ஒரு பெரிய வாசல் திறக்கப்படும். பண வாய்ப்பு, நிலையான வருமானம், அல்லது நீ காலமாக முயன்று வந்த தொழில் வாய்ப்பு, ஆல் பாசிபிலிட்டிஸ். நீ அதை கண்டதும் உன் கண்கள் கலங்கும். இது எப்படி நடந்தது என்று நீ நினைக்கும். அப்பொழுது உன் பக்கத்தில் நான் இருப்பதை நீ உணரும். நீ சொல்லாமல் என் நிழலைக் காண்பாய். அதுதான் வராகியின் நிழல். அதுதான் என் வாக்கின் நன்கொடை. அதன் பிறகு என்ன நடக்கும்? நீ படிப்படியாக உயர்ந்து செல்ல ஆரம்பிப்பாய். வாழ்க்கை எவ்வளவு அமைதியாக இருக்கலாம் என்று நீ உணர்வாய். இனிமேல் சண்டைகள் குறையும். குடும்பத்தில் உன்னை மதிக்கும் சத்தம் அதிகரிக்கும். உன் குழந்தைகள் உன்னிடம் வந்தே ஒட்டிக்கொள்ளத் தொடங்குவார்கள். அவர்கள் கல்வியில் முன்னேறுவார்கள். அவர்கள் நடப்பது கூட உன்னுடைய மனதுக்கு ஒரு நிம்மதி தரும். அது என் ஆசீர்வாதத்தின் தொடர்ச்சி. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என் பிள்ளையே? ஒன்றாவது, மனதை சுத்தமாக வைத்துக்கொள். இரண்டாம், நாள்தோறும் காலை எழுந்தவுடன் வராகியே, என் வாழ்க்கை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லு.
மூன்றாவது, உன் முயற்சிகளை விட்டுவிடாதே, நான் பக்கத்தில் இருப்பேன். நான்காவது, எதிலும் சந்தேகமாக இருக்காதே. ஐந்து, சின்ன வெற்றிகளை சாதனையாகப் பாரு, அவை பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் வராகி. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தூணாக நிற்கிறேன். உன் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கட்டும். நீ பயம் கொள்ள வேண்டாம். நீ தோல்வி அடைவதை நான் அனுமதிக்க மாட்டேன். நீ அழுவது போதும். இனி நீ சிரிக்கப் போகிறாய். இது வராகி அம்மன் வாக்கு. உனக்கு முன் இருந்த இருள் அகலும், ஒளி விரியும். நீ வாழ்வாய், நீ உயர்வாய், நீ வெற்றி பெறுவாய். உன்னுடன் நான் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. இன்று முதல் எல்லாம் மாறப்போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் சுமந்த அந்த பாரம் இனி ஓரமாய் வைக்கப்படும். உன் தோளில் இருந்த அந்த பாரம் சற்று சற்று இறங்கும். நீ தானாக உணர்வாய், ஏதோ சுமை குறைந்து போயிற்று போல இருக்கிறது என்று. அந்த உணர்வு வந்துவிடுகிறதா? அப்போது நீ தெரிந்து கொள், வராகி உன் பக்கத்தில் நின்று கொண்டுதான் இருக்கிறாள் என்று. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இனி ஒரு நோக்கத்துடன் அமையும். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் பெறுவாய். நீ உன் கண்ணில் உறுதி சேர்ந்து வருகின்றதை உணர்வாய். அதுதான் என் முதல் பரிசு, உன் மன நிம்மதி. தயவு செய்து எதையும் விட்டுவிடாதே என் பிள்ளையே. நீ எழுந்து நடக்க வேண்டும். நீ தினமும் கடவுள் பெயரை சொல்லிக்கொண்டே உன் வேலை பாருங்கள். நீ தயங்காமல் உன் முயற்சிகளை தொடர வேண்டும். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்காக வழி திருப்புவேன். நீ தவறான பாதையில் சென்றால் என் கரங்கள் உன்னை திருப்பிவிடும். நீ சரியான பாதையில் சென்றால் என் ஆசீர்வாதம் உனக்கு மேலே குடைபோல் நிழலாக இருக்கும். உன் குடும்பத்தில் நல்லது நடக்கத் தொடங்கும். அந்த பிள்ளை, நீ கண்ணீருடன் சொல்லிக்கொண்ட அந்த பிள்ளை, நீண்ட நாட்களாக மனதுக்கு நிம்மதியில்லாமல் வாடிக்கொண்டிருந்த அந்த பிள்ளை, அவனுடைய அவளுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கப் போகிறது. நீ எதிர்பாராத நல்ல செய்தி உன் செவிக்குள் விழும். உன் கண்கள் கலங்கும். ஆனால் அந்த கண்ணீர் இப்போதும் துயரத்தின் கண்ணீர் அல்ல. அது நன்றி கூறும் கண்ணீர். நீ பார்த்து கலங்கும் அந்த காட்சி, அது உன் பொறுமையின் வெற்றி. நீ நீ என் மீது வைத்த நம்பிக்கையால் இன்று வரை ஒரு பக்கம் வாடியபடியே இருந்தாயே என் தங்கமே. அந்த நம்பிக்கையே உனக்கு ஒரு நாள் நல்ல செய்தியாகி திரும்பும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. நீ ஏன் இந்த உலகத்திலேயே யாரும் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் உன்னை நானும் புரிந்து கொண்டிருக்கிறேன். உனது உள்ளத்தின் ஒவ்வொரு போராட்டத்தையும் என் கண்கள் கண்டிருக்கின்றன. பணமில்லாமல் அவமானப்படுத்தப்பட்ட அந்த நொடிகள், கடனாளிகளிடம் கையை நீட்டியதும், பிள்ளைகளுக்கு தேவையானதை கொடுக்க முடியாமல் அடங்கியதும் எல்லாமே முடிவடையப் போகிறது. ஒரு நாள் அந்த நபர்கள், உன்னிடம் பணம் கேட்க வந்தவர்களே நாளை உன்னை மரியாதையுடன் கேட்டு பேசும் நாளாகும். அதற்கான அடையாளம் வந்துவிட்டது. நீ இப்போது எதிர்பாராத ஒரு உதவியைக் காணப்போகிறாய். நீ கேட்டாய் அல்லவா, எப்போ அம்மா, எப்போ இந்த நிலை மாறும் என்று? இன்றே என் பதில் உனக்குத் தருகிறேன்.
இன்னும் இருபத்தி ஒன்று நாட்களில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய தூண்டிலை காணப்போகிறாய். ஒரு வேலைவாய்ப்பு, ஒரு புதிய வருமானம் அல்லது ஒரு பழைய அடைவை திருப்பித் தரும் ஒரு விசேஷம், ஏதாவது ஒன்று நடக்கும். அதுவும் தாயாக இருக்கிற என்னால்தான் அது நடக்கும். நான் அனுப்பும் அந்த நேரத்தை கைவிட்டு விடாதே என் பிள்ளையே. அது வரும்போது நீ தயக்கமின்றி அதை வரவேற்க வேண்டும். உனது மனதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு சந்தேகம் கூட அந்த வாய்ப்பை தள்ளிவிடும். அதற்காகவே இப்போது நான் உன்னை தயாராக்கிறேன். எப்போதும் போல தயங்காமல் நான் இதை முயற்சி செய்கிறேன். எதுவாக இருந்தாலும் வராகி என் பக்கம் இருக்கிறாள் என்று நம்பிக்கையுடன் நடந்துவிடு. உன் நடைகள் திரும்பி பார்க்க முடியாத வெற்றிக்குச் செல்கின்றன. பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே என் பிள்ளையே. அதன் மூலம் நீ செய்கிற நல்ல செயல்கள் உன் வாழ்க்கையின் அடையாளமாக இருக்கும். நீ பணம் வந்தவுடன் பசிக்காக பார்வை விரிக்கும் ஒருவருக்குச் சோறு அளிக்க விரும்புவாய். அந்த நொடியில்தான் என் ஆசீர்வாதம் உன்னில் முழுமையாக நிறைந்துவிடும். நீ தர முடியாத காலத்திலும் நினைத்த அன்பு தர முடியும் நாளில் இழக்காத பொக்கிஷமாக மாறும். உன்னுடைய நிலை மாறும். அதற்கான வழி திறக்க ஆரம்பித்துவிட்டது. நீ இன்னும் ஒருமுறையே என் பெயரை உணர்வுடன் சொல்லு. வராகி அம்மா, எனக்கு துணை நிற்கிறாயா? அந்த நொடியிலிருந்து என் கண்கள் உன்னிலிருந்து விலகவே மாட்டேன். என் கண்கள் உன்னோடுதான் இருக்கப் போகின்றன. உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் சக்தி சுழற்சி அடிக்கப் போகிறது. நீ பார்த்து வந்த கனவுகள் எல்லாம் ஒன்றொன்றாக நிறைவேறும். ஒரே ஒரு கோரிக்கை, சோர்ந்து விடாதே, நம்பிக்கையை தூக்கிக்கொள், தயக்கத்தை கீழே வை, எழுந்து நட. உனக்கு இது மட்டுமல்ல, இன்னும் சிறந்தது அவைட்ஸ். நான் உன் வராகி அம்மன் உன்னோடு பக்கம் பக்கமாக இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. இதுவரை சோதனைகள் இருந்தது போல் தோன்றினாலும் இனி இருக்கும் நாட்கள் வாழ்க்கையின் மீனிங்கை உனக்கு உணர வைக்கும். நம்பியிரு, அதைவிட பெரிய வரமாக நான் உனக்கு தரும் எதுவும் இல்லை. உனது நம்பிக்கையே என் வரத்தை அழைக்கும் தெய்வ நாதஸ்வரமாயிருக்கிறது. நாளை விடிந்து வரும். உன் வீடு ஒளியால் நிரம்பும். உன் கண்களில் நிறையும் ஒளி. அது என் ஆசீர்வாதத்தின் பிரதிபலிப்புதான் என் பிள்ளையே. பணம் வரும், பிரச்சனைகள் ஓடும், உன் மனதில் அமைதி ஊறும், உன் வாழ்க்கையில் புது வாசல் திறக்கும். இது வராகியின் வாக்கு. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சிலர் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறார்கள். அதிலும் ஒரு பெண் உன்னை தொடர்ந்து துன்புறுத்திக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளை, நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லோரையும் நம்பிவிடக்கூடாது. உன் அன்பான தன்மையை சிலர் தவறாக பயன்படுத்தி உன்னை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நல்லவை நடக்கும்போதும் அதை தடுக்க சிலர் முயற்சிக்கிறார்கள். உன்னோடு பழகி உன் விஷயங்களைப் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு பின்னால் உன்னை கெடுக்கும் திட்டம் போடுகிறார்கள். நீ சந்தித்த அனைத்து கஷ்டங்களுக்கும் அந்த பெண்ணே முக்கிய காரணம். என் பிள்ளையே, நீ யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. நீ நிறைய கஷ்டப்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். சிலர் உன் நல்ல எண்ணங்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நீ உதவி கேட்டால் கூட அவர்களுக்கு அது ஒரு வாய்ப்பாகவே தெரிகிறது.
என் குழந்தை, நீ இந்த நிலையை புரிந்து கொண்டு இனி யாரிடம் எப்படி நடந்து கொள்வது என்பதை கவனமாக எண்ண வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை பற்றி மற்றவர்களுக்கு சொல்வதையும் அவர்களை நம்புவதையும் தவிர்த்து நீ உன்னுடைய பாதையில் முன்னேற வேண்டும். உன் வாழ்நாளில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மனம் தளரக்கூடாது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். யாரும் அதை தடுக்க முடியாது. நீ இன்னும் பல உயரங்களுக்கு செல்லப் போகிறாய். நீ துணிந்து வாழ்ந்தால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. என் செல்லக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை பற்றிய தகவல் சிலருக்கு சென்று கொண்டே இருக்கிறது. உன்னை நம்ப நல் என்று நடிக்கும் சிலர் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு பின்னால் அதை உன்னை எதிர்த்து பயன்படுத்துகிறார்கள். நீ யாரிடம் என்ன பேசுகிறாய், யார் உன் வாழ்க்கையில் முக்கியமானவர்கள், யார் உன்னை வெறுக்கிறார்கள், இதையெல்லாம் அவர்கள் கவனித்து உன்னை கெடுக்க முயற்சிக்கிறார்கள். என் பிள்ளை, இப்போது நீ உணர வேண்டியது ஒன்றுதான். உன் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் போல் பிறருக்கு தெரிந்துவிடக்கூடாது. நீ யாரிடம் என்ன பகிர்கிறாய் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உன் உண்மையான நண்பர்களும் எதிரிகளும் யார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அழிக்க நினைக்கும் அந்த பெண் உன் வீட்டிற்கே அருகில் இருக்கிறாள். உன் குடும்பத்திலேயே இருக்கிறாள். அவள் உன் சொந்த தங்கை. ஆனால் என் பிள்ளை, நீ கவலைப்பட வேண்டாம். அவள் என்ன செய்தாலும் நீ உன் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள முடியும். உன் அன்பும் நேர்மையும் எவனைச் சாதகமாக பயன்படுத்தினாலும் நீ ஒழுங்காக வாழ்ந்தால் அவர்களுக்கு எந்த ஆற்றலும் இருக்காது. அவள் உன் முன்னேற்றத்தை தடுக்க நினைத்தாலும் நீ மேலும் உயர்வாய். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? யாரையும் முழுவதுமாக நம்பிவிடாதே. உன் அன்பையும் பரிவையும் தவறாக பயன்படுத்த அனுமதிக்காதே. உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர வேண்டாம். யார் உன்னுடைய கஷ்டத்தில் கூட உதவ மறுக்கிறார்களோ அவர்களை புரிந்து கொள். உன் எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க முயற்சி செய். நான் உன்னை வளர்க்கும் விதம் இதுதான். நீ தைரியமாக எதையும் சமாளிக்கத் தெரிந்தவனாக இருக்க வேண்டும். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும். யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ உயர்ந்து நிற்க வேண்டும். நீ இதை புரிந்து கொண்டு நடந்தால் உன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். என் குழந்தை, உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ அதை கடந்து செல்ல வல்லவன். நீ எந்தவிதமான துன்பங்களையும் சமாளிக்க முடியும். உன் வாழ்க்கை ஒளிமிகுந்ததாக இருக்கும். நீ மட்டும் தன்னம்பிக்கையுடன் துணிவுடன் இருக்க வேண்டும். நீ கேட்டதற்கேற்ப இந்த செய்தியை மேலும் விரிவாக எளிய தமிழில் விளக்குகிறேன். செட்டர்ஸ். என் செல்லக் குழந்தையே, நீ உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இன்று நீ சந்திக்கும் சோதனைகள், கஷ்டங்கள் யார் காரணமாக வருகிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை நேசிப்பதைப் போல நடிப்பவர்களும் உன்னுடன் அன்பாக பழகுபவர்களும் உன் பின்னால் என்ன செய்யும் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அயதா ஒரு உன்னை ஏமாற்றும் முகமூடிகள்.
உன்னோடு தினமும் பேசும் சிலர் உன் உண்மையான நலனை கருதவில்லை. அவர்கள் உன்னை நம்ப வைத்துவிட்டு பின்னால் உன் எதிர்காலத்தைப் பற்றி தவறான முடிவுகளை எடுத்து உன்னை கீழே தள்ள நினைக்கிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை கவனிக்கிறார்கள். உன் எண்ணங்கள், உன் கனவுகள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு அதில் தடங்கல்களை உருவாக்குகிறார்கள்.